நீங்கள் பார்க்குற செயின் வந்து இது ஒரு ஹாலோ செயின் தான். Hollow type model. Hollow டைப்னால் அந்த உள்ள போலாக இருக்கும், ஒரு பைப் தான் அது. நீட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு, நைன் ஒன் சிக்ஸ் தான். அதை கொக்கி nine one six hall mark போட்டு சீல் போட்டிருக்கு அதில். இந்த கஸ்டமர் அந்த மாடல் வேணும்னு கேட்டாங்க. ஹாலோ செயின் தான் அது. நல்லா பார்வையாக இருக்கும். இருபது கிராம் இருபது கிராம் பார்த்தீங்கன்னா பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே டபுளாக தெரியும். இது கிட்ட சாலிடில் பண்ணோம்னா நாற்பது கிராம் வரும். இது வந்து இருபது கிராம் தான். நல்லா பார்வையாக இருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் ஹால் மார்க் இருபது இரநூத்தி தொண்ணூறு இருக்குது. பத்தொம்போது இன்ச்சு ஷார்ட்டு, நல்லா பார்வையாக இருக்கும். சிம்பிள் மாடல் தான் அது. கஸ்டமர் லைக் பண்ணாங்க. Hollow chain nine one six hallmark.